ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காயை வந்து வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பண்ண போகிறோம். அதை தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து எல்லாருமே தமிழ்நாட்டில் வந்து பண்ணுவாங்க. தேங்காயை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி வந்து தொகையெல்லாம் பண்ணுறோம். இப்படியெல்லாம் நம்ம வந்து பண்ண வேண்டாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணியே ஊற்றாமல் கொப்பரை தேங்காய்னு இருக்குது, அப்படியே நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை சாதாரண தேங்காய் இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த தேங்காயை வாங்கி நல்லா துருவி எடுத்துக்கணும். துருவி எடுத்து நல்லா கடாயில் நல்லா வறுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூளை நல்லா 4-5 எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் வறுத்து வந்து வச்சுக்கோங்க. அப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அதை கொஞ்சம் வறுத்து வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து 5-6 வெள்ளை பூண்டு அதை நல்லா வறுத்து எடுத்துங்க. எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா துருவி காய வச்சு ஒரு மிக்சியில் அப்படியே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆற வச்சுட்டு மிக்சியில் தெரித்து வச்சான்னா தேங்காய் துருவன்ட்டு அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நீ சாதத்துக்கு சாப்பிட்டுக்கலாம், ரொட்டிக்கு சாப்பிட்டுக்கலாம், எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இது ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அதுதான் வந்து பெருசு. நீங்கள் ட்ரெயின் ட்ராவல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இப்போ எங்கள் ஊர்லலாம் வந்து நிறைய வந்து பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் எல்லாருமே இதை பண்ணுவாங்க. நிறைய தேங்காய் இருந்தால் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஃபுல்லாகவே துருவி போட்டு காய வச்சு வறுத்து பண்ணிடுவாங்க. இது வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணினேன். அதான் வந்து பண்ணும்போது எடுக்க முடியல, வேலையாக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு வந்து வீடியோவாக வந்து போடுறேன். மறக்காமல் வந்து நிறைய வீடியோக்கள் போடுறேன், ஆதரவு கொடுங்க. இது வந்து சாப்பிட்டு பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். காலையில் வந்து சாப்பிட்டு இதனால் நீங்கள் நிறைய தேங்காய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க.